ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத் தேவர் அவரது ஆதி காலை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத் தேவர் அவரது ஆதி காலை
காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் அன்பு சகோதரர் கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத் தேவர் அவர்களது ஆதி காலை.
அந்த காலையினை அடங்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காலைக்கு நிகர் உண்டா?
இம்மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
நெஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது,
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத் தேவர் அவர்களால் காலை வெற்றி பெற வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டம் என்றாலே தமிழகத்தினுடைய மலைகளின் அரசியாக விளங்கக்கூடிய
ஐயம்பட்டி வெள்ளையன் ஆனந்த நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு வெளி வீரத்தினுடைய ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் உடையாம்பட்டி விமல்ராஜன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் ஜான் பாலா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் சவுந்தரம் மற்றும் இன்பா பிரதர் சார்பாகவும் சாலூர் வெளி வேட்டியுடைய ஆட்ட நாயகன் சி காவலி சார்பாக ஐந்து வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு இழுப்பக்குடி ஆதி காலை உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். காலை வளம் விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சக்தியை விழா கமிட்டி வந்து விழா கமிட்டி சக்தியே.
காலையும் சிறந்த காலை. ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா வந்து நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் இந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை சிங்கமா?
நாளைய வரலாறு. ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஹலோ. வருகின்ற ஒன்பது பதினாலு அன்று சிவகங்கை மாவட்டம் காமராஜர் காலனியில் பதினான்கு ஒன்பது அன்று சிவகங்கை மாவட்டம் காமராஜர் காலனியில் ராஜா தேவர் நடத்தும் மாபெரும் நான்காம் ஆண்டு வடமஞ்சி திருவிழா. சிறந்த காளைகளுக்கு கிடமாட்டு கன்றும் சிறந்த வீரர்களுக்கு தங்க நாணயம் வழங்கப்படும் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரதர்ஸ் பரத் தேவர் பிரபு தேவர் அவர்கள் ஆதிக்கார். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி கா கண்ணன் விசி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக kottanathampatti கார்த்தி அதிகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த கடுமையான போட்டியில் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அள்ளி மலரெடுத்து அசராமல்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக kottanathampatti வாணிதாசன் வாசுதேவன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைத்த நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை மேலூர் கவுன்சிலர் அம்மா மன்ற முன்னேற்ற கழகத்தினுடைய நகர் கழக செயலாளர் அன்பு சகோதரர் டி ஆனந்த் அவர்களையும், ஸ்ரீ அருள்ஜோதி உரக்கடை மேலூர் உரிமையாளர் அன்பு சகோதரர் ஸ்ரீ விஜய் பாபு மகாலிங்கம் அவர்களையும், எஸ் ஸ்டுடியோ மேலூர் எஸ் சுகுமாரன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி கண்ணன் விஜி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீபம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் நகர் சௌந்தர் இன்பா பிரதர்ஸ் மற்றும் சாலூர் வெளியிடத்தின் ஆட்ட நாயகன் சிங் காலை சார்பாக ஐந்தடி நீளமுள்ள வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆட்டு வியாபாரி பாண்டி நினைவாக கார்த்திக் அதீரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவி ஓட்டமா, கால் வாரி அழைக்கு வேங்கை நாயகனா,
களத்தின் நடுவே
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக் கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அண்ணே முன்னாடி நிற்கிறது ஓரமா வந்திருக்கேன். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? இறுதி ஆட்டமா?
அண்ணே, அஞ்சாம் நம்பர்.
தம்பலாம் கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவியரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொள்கிற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய சாம்பவான் வடமாடு புகழ் வண்ணாமலைப்பட்டி கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி அஞ்சு நிமிஷம் சிறப்பு பரிசு வாங்க மாட்டோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர்பட்டி தமிழ் கிங் தாமோதர பிரதேச அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு நானூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
அழைப்பு நேற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றது Mettupatti G M Udaya brothers அன்பு சகோதரர் சிலம்பு அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூபதி ஜீவா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு கொடுங்க. நிறைய வந்து காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி
காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ஒரு ஆள் பால் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்காத. நேரங்கள் நெருங்கி அப்படி தப்புனீங்கன்னா டேரக்டா தமிழ்ல அனுப்பிச்சுக்கோங்க.
மாட்டு மேல யாரும் தப்பக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை மதிக்க போவது வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நாளைய
அந்த முன்னாடி ஓரமாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம். சப்ஸ்டிடியூட் காலையை தூக்கிட்டு இறங்கலாம். கடைசி இரண்டே நிமிடம். யார் விளையாடுறது தெரிய முடியாது. நேரங்கள் நெருங்கி அண்ணே சப்ஸ்டிடியூட் சட்ட. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள சுக்காம்பட்டி சேகர் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் எஸ் எம் பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டை ஹலோ காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரியின் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையிலே காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு kottanathampatti விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையுள்ள சுக்காம்பட்டி சேகர் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் காலையினுடைய துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக kottanathampatti செல்வப்பாண்டி தேவர் இளந்தேவன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புலிமலைப்பட்டி ஆதிவரதன் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தயமாடினுடைய விடாமகன் மீசை மீசை ரவி சார்பாக ஐநூத்தி ஒன்று, சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் உரிமையாளர் அதிரா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணிய சிபிஎம் திருப்பதி காலை உரிமையாளர் சார்பாக
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி முருகன் லாரி சர்வீஸ் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் உரிமையாளர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜ்குமார் வடிவேலன் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு கடை அருளனன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப திருப்பத்தூர் வைத்திக்குழு எல்லாரும் வாகனத்துக்கு வருவீங்களா? எல்லாரும் வந்துருவீங்களாப்பா? திருப்பத்தூர் வைத்திக்குழு கோவிலுக்கு வருவீங்களா? திருப்பத்தூர் வைத்திக்குழு நண்பர்கள்.
தன் சமயத்திலே ஆண்டு கடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையுள்ள சுக்காம்பட்டி சேகர் அவரது காலை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வாடி வாசலில் சத்திரியன் பட்டம் பெற்ற
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்டு துணையுடன் எஸ் எம் பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி வல்லவன் நினைவாக முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் kottanathampatti வல்லவன் நினைவாக முருகன் ஹோட்டல் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துக. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக kottanathampatti மதுரை மொபைல்ஸ் வரங்காம்பட்டி
மேலும் சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர்
மற்றும் ரவி மொபைல் சார்பாக இந்த மாட்டிற்கு வெற்றி பரிசு தமிழ்நாடு வடமாடு நலச் சங்கத்தின் சார்பாக வெற்றி பரிசு வழங்கப்படும் என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொண்டு காலை களமறிந்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
ரித்தீஸ்வரன்
காலை களமறிந்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மொபைல்ஸ் kottanathampatti மற்றும் ரவி மொபைல்ஸ் சுக்காம்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் இன்ஜினியரிங் வெள்ளி ஒர்க்ஸ் நாயக்கான்பட்டி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, கவனமாக இருக்கீங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம். ஓகே. நடந்து முடிந்த.